சரிமா எப்படி எப்படி ஐயா முள்ளம் மலர் பறைத்து அம்மாவும் முடியில் சூட வந்தேன் முள்ளம் மலர் பறைத்து அம்மாவும் முடியில் சூட வந்தே மல்லி மலர் பறைத்து அங்காள அம்மாளை சூட வந்தேன் மல்லி மலர் பறைத்து அங்காளம் அம்மாளை சூட வந்தேன் அந்த செஞ்சி மலையோரம் எரிக்கரை காத்தடிக்குதடி செஞ்சி மலையோ எரி காத்தடிக்குதடி திருவண்ணாமலை மலை கிழக்கிலேவும் கோவில் தெரியுதடி அங்க திருவண்ணாமலை மலை கிழக்கிலேவும் கோவில் தெரியுதடி அம்மா அம்மா அங்காளம்மா அருள் தருவாளா ஏ அம்மா அம்மா அங்காளம்மா அருள் தருவாளா அது அறிக்க வந்தவளே அருள் கொடுப்பாள மாதிரிக்கே வந்தவாலே